இந்த கபடி போட்டிக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு வழங்கிய கூத்தைப்பாறை சேர்ந்த திலக் வருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டிருக்காங்கப்பா நம்ம விழா குழுவுக்காண்டி. நன்றி தம்பி. லைனப் வேணாம், லைனப் வேணாண்ணே,
கூத்தைப்பார் ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் மாட்டு வியாபாரி.
வேணாம். ஏய் வேணாடா கதிர்வேலு. இந்த இரவு உணவு தயாராகிடுச்சா? எல்லா அணியும் சாப்பாடு கேட்டுட்டு இருக்காங்க, தயார் பண்ணிட்டீங்களா இல்லையா?
கூத்தைப்பார் மாடுபிடி வீரர் மனோஜ்.
காலை சாப்பாடு பதினோரு மணிக்கு, மதியான சாப்பாடு நாலு மணிக்கு, இப்படி கொடுத்தா பிளேயர்ஸ் எப்படி நல்லா விளாடுவாங்க? ரெடி ஆச்சுன்னா கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லா டீமும் சாப்பிட வர சொல்லிடலாம். இப்பயே மணி ஒன்பதாக போகுது.
அறியாமங்கலம் மூன்று, கூத்தைப்பார் புள்ளி கணக்கு துவங்கவில்லை. இப்போ இதற்கு அடுத்த கட்டத்துக்கு ஆட வேண்டிய கோவில் அணி நடராஜபுரம் ரவுண்டு கேட்டுட்டே இருந்தீங்க. அந்த டீம் வெளியில போகும்போதே நீங்க உள்ள வந்திருக்கணும். தம்பி பார்த்து பாத்தியா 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 கழுத்து கழுத்து பாரு தம்பி, என்னாச்சு? கழுத்து தான் ஒன்றாவது இல்லை. எங்களது விழாக்குழுவிற்கு அனைத்து பரிசுகளுக்கும் சுழற்கோப்பை வழங்கிய அமமுக முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் திரு எஸ் என் கே மணி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அதுடன் வருகை புரிந்திருக்கிறோம். கார்த்தி அண்ணன் நீங்கள் உள்ளவங்க, பேசுகிற கார்த்தி அண்ணன் அப்படி உள்ளவாங்க. இப்போ எல்லா அன்னைக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நம்ம கிரவுண்டுக்கு ஆப்போசிட்ல போனீங்கன்னா அந்த ரோட்ல கொடுக்குறாங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு சாப்பிடாம இருக்க எல்லா டீமுமே போய் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிடாம இருக்க பார்வையாளர் போய் சாப்பிட்டுக்கலாம். வந்திருக்க எல்லாருமே போய் சாப்பிடுங்க. அண்ணா உட்காருங்க.
நம்ம ஆடி ஓ எங்க ஊர் எங்க ஊருக்கும் நமக்கும் நம்ம ஆடினது. ஆ நம்ம ஆடினது எங்க தான் நான் குளிப்பேன். அதெல்லாம் விட்டாங்க. தோத்துறாங்கய்யா, இங்க தோத்துறாங்க. அப்படி ஆடி இருக்காங்க.
அறியாமங்கலம் அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ ஆர் tie. Koothaipar ஒன்று, கூத்தைப்பார் இரண்டு, அறியாமங்கலம் ஐந்து. மூன்று புள்ளி முன்னிலையில் அறியாமங்கலம். இரண்டுக்கு ஐந்து, இரண்டுக்கு ஐந்து. கூத்தைப்பார் இரண்டு.
நண்பர் பாலநாயக்கர்
கூத்தைப்பாறு கூத்தைப்பாறு இரண்டு வெற்றி புள்ளிகள், அறியாமங்கலம் ஐந்து வெற்றி புள்ளிகள். பான வீரருக்கு டூ ஆர் டை.
சிறப்பான ஒரு ரைடு, இரண்டு வெற்றி புள்ளிகள். தம்பி என்னாச்சு? நிமித்தி உட்கார வைப்போம் கொஞ்சம். என்ன பண்ணு கேட்டு நிமித்தி உட்கார வை. கால் முடியல சாச்சு உட்கார வை தம்பி. தம்பி நெஞ்சு உட்காரியா நேரா கால் நீட்டி உட்காரு.
தரையில விளையாண்டா மூட்டு தான் ஏறும். அதுவும் நம்ம ஊர்ல பெரியவங்க இருப்பாங்க, டக்குன்னு ஏற்றி விட்டுருவாங்க. முடியாது. அந்த மூட்டு இறங்கு, இந்த மூட்டு இறங்கு.
நீ போதியா? அதுக்கப்புறம் கீழே தான் ஊற்றுவது. நீ காலை நல்லா விடுங்க, மேலே விடுங்க, அப்புறம் கீழே விடுங்க, சரியாயிடும். மேலே நல்லா விடுங்க தம்பி, நல்லா காலை விட்டு.
கூத்தைப்பார் நான்கு, அறியாமங்கலம் ஐந்து.
அறியாமங்கலம் ஐந்து, கூத்தைப்பார் நாலு. இப்போ வந்திருக்க எல்லா பிளேயர்ஸுக்குமே அங்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க, போய் சாப்பிட்டுக்கோங்க. வந்திருக்க பார்வையாளரும் போய் சாப்பிட்லாம். உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க எல்லாருமே போய் சாப்பிட்டுக்கோங்க. Ready ready ready. அறியாமங்கலம் அணியினருக்கு தேர்ட் ரைட். தம்பி அந்த மூலையில் மேட்டில் உட்காந்து சின்ன பசங்களாம் பின்னாடி போய் உட்காருங்க. கீழே கீழே இறங்கு, அப்படியே கீழே இறக்கி விடு, அவங்களே இறக்கி விடு, அவங்களே இறக்கி விடு கீழே. தம்பி கீழே இறங்கு, மேட்டில் இருக்கான கீழே இறங்கி உட்காரு. அருமையான வெற்றி புள்ளி, போனஸ் பிளஸ் ஒன் அறியாமங்கலம் அணி. தம்பி அந்த மேட்டில் உட்காரு, என்ன சொன்னேன்?
அறியாமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகளையும் கூத்தைப்பார் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இப்போ அடுத்த நடந்து கால வேண்டிய கோயிலடி பிஎம்சி நடவை ரெண்டு அணியுமே கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க. First half side change. முதல் பாதி ஆட்டத்தில் கூத்தைப்பார் நான்கு, அறியாமங்கலம் ஏழு. மூன்று புள்ளி முன்னிலையில் அரியமங்கலம் கிச்சா பிரதர்ஸ். பின்னாடி ஒருத்தர் மட்டும் போங்க, மீதி எல்லாம் அங்கேயே இருந்துங்க. அந்த மூலையில் அதே மூலைக்கு போ தம்பி, நீ போய் மூலையில் இருந்துக்க, பேக் மாட்டிக்க தம்பி, போங்க. அங்கே இருந்தே பார்க்கலாம். கோயிலடி நடராஜபுரம் ரெண்டு டீமும் உடனே உள்ள வந்துருங்க. ஆஃப் மாற்றியாச்சு, அறிவித்த உடனே அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடணும்.
மேலும் ஒரு ஊக்கப்புள்ளி அரியமங்கலம்.
பா, இந்த ரோட்டு மேல யாரும் வண்டியை நிப்பாடாதீங்க, எல்லாம் கீழே இறக்கி நிப்பாடுங்க. இல்லைன்னா காவல்துறை வந்து உங்க வண்டியை வந்து ஜப்தி பண்ணிடுவாங்க. தயவு செய்து வண்டியை வந்து ரோட்டை விட்டு கீழே இறக்குங்க. இப்போ இந்த ஸ்கூட்டிக்காரவங்க யாருங்கப்பா?
மேலும் ஒரு சூப்பரான வெற்றி புள்ளி கூத்தைப்பார் அணியினருக்கு.
Scooty number T N forty five B D nine five zero one வண்டி எடுங்கப்பா.
ஒன்பதுக்கு அஞ்சு. Ariyamangalam ஒன்பது, கூத்தைப்பார் ஐந்து. நான்கு புள்ளி முன்னிலையில் அரியமங்கலம்.
இந்த ஸ்கூட்டி எடுக்கிறீங்களா இல்லைன்னா வண்டியை கொண்டு போய் கீழே இறக்கி போட்டு எங்கேயாவது தள்ளி விட்டுருவோம்.
அஞ்சு ஒன்பது. அரியமங்கலம் ஒன்பது, கூத்தைப்பார் ஐந்து. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். தம்பி ஒன்பது அஞ்சு. இதோட மூணாவது தடவை சொல்றேன்.
டீம் ஒரே டீம் தான் விளாடுறோம். நானும் விஜய்.
நல்ல ஒரு டேக்கிள். ஆறு ஒன்பது. கூத்தைப்பார் ஆறு, அரியமங்கலம் ஒன்பது. மூன்று புள்ளி முன்னிலையில் அரியமங்கலம்.
Third raid. கூத்தைப்பார் அணிக்கு do or die. Leave it leave it. Super tackle. பதினொன்றுக்கு ஆறு. பதினொரு புள்ளிகள் அறியாமங்கலம், ஆறு புள்ளிகள் கூத்தைப்பார். இந்த அடுத்த டீம் உள்ள வந்துருங்க. பிஎஃப்சி நடவை, அதனை எதிர்த்து விளையாடும் கோவிலடி. ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க. அதுக்கு அடுத்தபடிய ஆட்டமாக இதய பறவை வாழவந்தான் கோட்டை, அதனை எதிர்த்து விளையாடும் நம்பர் ஒன் பாய்ஸ் கிளிக்கோடு. நீங்கள் தயாராக இருங்க.
அறியாமங்கலம் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் கூத்தைப்பார் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
சாப்பாடு சாப்பிட போகிறவங்க சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே சோறு போட மாட்டாங்க, அவ்வளோதான். எல்லா அணியுமே போய் வாங்கிக்கோங்க. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அனைவரும் இரவு சாப்பாடினை இங்கு வழங்கி கொண்டிருக்கிறான் இருக்கின்றார்கள்.
அந்த கோவிலடி நடராஜபுரம் கிரவுண்டு பக்கத்தில் வாங்க. கோவிலடி நடராஜபுரம் ரெண்டு டீமே உள்ளே வந்துருங்க. ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது.
அறியாமங்கலம் பன்னெண்டு, கூந்தை ஆறு.
பன்னெண்டுக்கு ஆறு. அரியமங்கலம் பன்னெண்டு. Third raid. அறியாமங்கலம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அனைவரும்
இப்போ கடைசி மினிட் ஆச்சு.
மண்டபத்தின் அருகே இரவு உணவு அளிக்க கொண்டு அளித்து கொண்டிருக்கிறார்கள்.
கோவில் அணி நடராஜபுரம்.
வந்து பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ரெண்டு டீம் உள்ள வாங்க. கோவில் அணி நடராஜபுரம் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இந்த கட்டத்துக்கு ஆட வேண்டிய கோவில் அணி நடராஜபுரம்.
இக்கட்ட ஆட்டத்தில் அறியாமங்கலம் அணியினர் வெற்றி பெற்றனர்.
கூத்தைப்பாறை அணி கொஞ்சம் உள்ள இருங்க. கூத்தைப்பாறை அணி உள்ள இருங்க. என்ன சிறப்பு பரிசு போட்டு விடுப்பா அவங்களுக்கு. மெடலை போட்டு விடுவீங்களா? போட்டு விடுங்க. எங்க கட்டில் எடுத்து வரான்? எத்தனை கட்டில் கொடுக்குறோம்? என்ன எத்தனை டீம் இருக்குது உங்கள் வழியில்? கூத்தைப்பாறை அணிக்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது விழா குழுவின் சார்பாக. அப்புறம் மெடலும் அணிவிக்கப்படுகிறது. இதை அன்பளிப்பு கூத்தைப்பாறை அணிக்கு வழங்க எஸ் என் கே மணி அவர்களும் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களும் சேர்ந்து வழங்குவார்கள். கையில் விட்டு கவர் பண்ணிக்கப்பா.